வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காலமானார். உயர்தர மாணவர்களின் இடைவிலகல் தொடர்பில் ஆராயப்பட வேண்டும், பிரதமர் கருத்து. முட்டை விலையில் மீண்டும் மாற்றம், உணவுப் பொதியின் விலைகள் அதிகரிக்கும் சாத்தியம். தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை கசிந்த 3 வினாக்களுக்கும் இலவச புள்ளி வழங்கப்படும் வெளியானது அறிவிப்பு. நாட்டு மக்களுக்காக தொழில் அமைச்சினால் புதிய வாட்ஸ்அப் இலக்கம் அறிமுகம். பாடசாலை உபகரணங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வட் வரியை நீக்கக் கோரி நிதியமைச்சிற்கு கடிதம். சமூக வலைதளங்களில் பகிரப்பட்ட புவியியல் பாட விடைத்தாள் அசேல விஜயசிங்க குற்றச்சாட்டு. புதிய ஆண்டின் கன்னி நாடாளுமன்ற அமர்வை ஜனவரி 7 கூட்டுவதற்கு தீர்மானம். ரணில் சஜித் கட்சிகள் மிக விரைவில் சங்கமம், இருதரப்பு பேச்சு ஆரம்பம். கிளிநொச்சியில் கோர விபத்து, 2 வயது குழந்தை துறந்து தாயும் உயிரிழப்பு. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். உயர்தர கல்வி கற்கும் மாணவர்கள் பாடசாலையிலிருந்து விலகியிருப்பது தொடர்பில் அவதானம் செலுத்த வேண்டும் என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். எந்த காரணம் கொண்டும் மாணவர்கள் கல்வி வாய்ப்புகளை இழப்பதை நிறுத்த வேண்டும் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். மகரகம தேசிய கல்வி நிர்வாகத்தில் கண்காணிப்பு சுற்றுப்பயணத்தில் கலந்து கொண்ட பின்னர் அவர் இதனை குறிப்பிட்டார். தற்போது பாடசாலைகளின் உயர்தர வகுப்பறைகளில் மாணவர்கள் இருப்பது மிகவும் குறைந்துள்ளதாக சுட்டிக்காட்டினார். குறிப்பாக ஆண் பிள்ளைகள் கல்வி நடவடிக்கைகளிலிருந்து விலகி வெகு தொலைவில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். எந்தவொரு சமூக அல்லது பொருளாதார காரணங்களின் அடிப்படையில் பிள்ளைகள் கல்வியை தவறவிடக்கூடாது என்றும் 13 வருடங்கள் பாடசாலை கல்வியுடன் உயர்கல்விக்கான வாய்ப்புகள் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பாடசாலை உபகரணங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வட் எனப்படுகின்ற பெறுமதி சேர் வரியை நீக்குமாறு கோரி அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் நிதியமைச்சிடம் கடிதம் ஒன்றை கையளித்துள்ளது. அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் இணைப்பாளர் சந்திரஜித் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக சந்தையில் பாடசாலை உபகரணங்களின் விலைகள் அதிகரித்துள்ளதாக பெற்றோர் குறிப்பிடுகின்றனர். இவ்வாறான பின்னணியில் குறித்த பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வு ஒன்றை வழங்குமாறு அவர் கோரியுள்ளார். பாடசாலை உபகரணங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வட் எனப்படுகின்ற பெறுமதிசேர் வரியை நீக்குவதற்கான கடிதம் ஒன்று நிதியமைச்சிடம் வழங்கப்பட்டது. கடந்த அரசாங்கம் பாடசாலை உபகரணங்களுக்கு 18% வட் வரி விதித்தது. குறித்த வரி நீக்கப்பட வேண்டும். அதற்காகவே நாம் இன்று கடிதம் ஒன்றை கையளித்துள்ளோம் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
வடமத்திய மாகாணத்தில் உள்ள பாடசாலைகளில் 2024ஆம் ஆண்டு மூன்றாம் தவணை பரீட்சைக்காக வழங்கப்படவிருந்த வினாத்தாள்களுக்கான விடைத்தாள்கள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சேவையாளர்கள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. தரமாறு மாணவர்களுக்கு வழங்கப்படவிருந்த புவியியல் பாட வினாத்தாள்களுக்கான விடைத்தாள்களே இவ்வாறு பகிரப்பட்டுள்ளதாக அந்த சங்கத்தின் அனுராதபுரம் மாவட்ட செயலாளர் அசேல விஜயசிங்க தெரிவித்தார். இதேவேளை 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் முதற்கட்ட மதிப்பீட்டு பணிகள் நேற்று முதல் ஆரம்பிக்கப்படுவதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் JRP Suriyapperuma தனது 96வது வயதில் காலமாகியுள்ளார். அவர் கேகாலை மாவட்டத்தின் தெரிகம தேர்தல் தொகுதியின் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பிரதான அமைப்பாளராக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. உச்சநீதிமன்ற உத்தரவுக்கமைய அண்மையில் நடைபெற்ற 2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை வினாத்தாளின் 3 வினாக்களுக்கு இலவச புள்ளி வழங்கப்படும் என்று பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் HJMC Amit Jayasundara நேற்று முன்தினம் அறிக்கையொன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்தார். கடந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி நடைபெற்ற தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை வினாத்தாளின் 3 வினாக்கள் கசியப்பட்டிருந்தது. இந்த சர்ச்சைக்கு தீர்வு காணும் வகையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் ஊடாக 20,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்வதற்கான விலை மனு கோரல் இன்று முதல் திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு 2 கட்டங்களாக உப்பு இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு முதல் கட்டமாக 20,000 மெட்ரிக் டன்னும் இரண்டாம் கட்டத்தின் கீழ் 10,000 மெட்ரிக் டன்னும் இறக்குமதி செய்யப்படவுள்ளது. அதன்படி முதலாவது கட்டத்தின் கீழ் 20,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்வதற்கான விலை மனு கோரலை இன்று இவ்வாறு திறக்கவுள்ளது. இறக்குமதி செய்யப்படுகின்ற உப்பை கைத்தொழில் அமைச்சின் கீழ் விநியோகிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. கடந்த சில நாட்களாக சந்தையில் வீழ்ச்சியடைந்திருந்த முட்டையின் விலை மீண்டும் உயர்ந்துள்ளது. சந்தையில் முட்டையொன்றின் விலை 36 ரூபாவாக அதிகரித்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் கூறுகின்றன. கடந்த சில நாட்களாக முட்டை விலை 28 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போதைய அரிசி விலைக்கமைய எதிர்காலத்தில் உணவுப் பொதியொன்றின் விலையை அதிகரிக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்று அனுராதபுரம் மாவட்ட சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அனுராதபுரத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அந்த சங்கத்தின் தலைவர் இந்திக்க அருணகுமார இதனை தெரிவித்தார். தற்போதைய அரிசி நெருக்கடி காரணமாக அந்த பகுதியில் உள்ள உணவகங்கள் மூடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மக்களால் முன்வைக்கப்படுகின்ற கடிதங்களுக்கு உடனடியாக பதிலளிப்பதற்காக தொழில் அமைச்சினால் விசேட வாட்ஸ்அப் இலக்கம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. 070 722 7877 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக தொழில் அமைச்சு மற்றும் தொழில் திணைக்களத்தில் மக்களால் முன்வைக்கப்படுகின்ற கடிதங்கள் தொடர்பில் உடனடியாக பதில் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களின் நேரம் மற்றும் செலவை குறைத்துக் கொள்வதற்காகவும் விரைவான பதிலை பெற்றுக் கொள்வதற்காகவும் அதிகாரிகளின் நேரத்தை முகாமைத்துவம் செய்து கொள்வதற்காகவும் இந்த விசேட வாட்ஸ்அப் இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. வியாபாரிகள் அல்லது தனிப்பட்ட நலனை முன்னிறுத்தியமையால் பொருளாதார மத்திய நிலையத்தினை ஆரம்பிக்க முடியாமல் உள்ளதாக வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்க தெரிவித்தார். மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்தார். அடுத்த மாத நடுப்பகுதியில் இங்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசாங்க அதிபரும் இணைந்து இது தொடர்பாக கலந்துரையாடுவதுடன் இந்த பொருளாதார மத்திய நிலையத்தினை திறப்பதற்கான நடவடிக்கைகளினை அடுத்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். இதன்போது கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், பொருளாதார மத்திய நிலையத்தினை திறப்பதற்கான நடவடிக்கைக்கு சம்பந்தப்பட்ட அனைவரையும் அழைத்து கலந்துரையாடுவதன் மூலமாக இதற்கான தீர்வினை இலகுவாக ஏதுவாக எடுக்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். பண்டிகை காலத்தில் அமுல்படுத்தப்பட்ட விசேட போக்குவரத்து செயற்திட்டத்தின் போது மதுபோதையில் வாகனம் செலுத்திய 509 சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. காவல்துறை ஊடகப்பிரிவு விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இன்று காலை 6 மணியுடன் நிறைவடைந்த கடந்த 24 மணித்தியாலங்களில் போக்குவரத்து விதி மீறல்கள் தொடர்பில் 545 சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றத்தை ஜனவரி 7ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரையில் கூட்டுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் வைத்திய கலாநிதி ஜகத் விக்ரமரட்ன தலைமையில் அண்மையில் நடைபெற்ற நாடாளுமன்ற அலுவலர்கள் பற்றிய குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. இதற்கமைய ஜனவரி 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 9:30 மணி முதல் காலை 10:30 மணி வரையில் வாய்மூல விடைக்கான கேள்விக்கான நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து காலை 10:30 முதல் மாலை 5:30 வரையில் மத்திய ஆண்டு நிதிநிலை அறிக்கை 2024 தொடர்பில் ஆளுங்கட்சியினால் கொண்டுவரப்படுகின்ற சபை ஒத்திவைப்பு பிரேரணை மீதான விவாதம் நடைபெறவிருப்பதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியையும் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியையும் ஒன்றிணைப்பதற்குரிய பேச்சு அடுத்த வாரம் ஆரம்பமாக உள்ளதாக அரசியல் வட்டாரங்களிலிருந்து அறிய முடிகின்றது. இருதரப்பினரையும் இணைப்பதற்கு இதற்கு முன்னர் முன்னெடுக்கப்பட்ட பேச்சுக்கள் தோல்வியடைந்த நிலையில் இதுவே கடைசி முயற்சியாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பேச்சுக்கு வெற்றியளிக்கும் பட்சத்தில் உள்ளூர் சபை தேர்தலில் கூட்டாக களமிறங்குவதற்கும் அவ்வாறு இல்லையில் தனிவழி செல்வதற்கும் இருதரப்புகளும் அவதானம் செலுத்தியுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைய வேண்டும் என்ற கோரிக்கை ஐக்கிய மக்கள் சக்திக்குள் அதிகரித்துள்ளதால் இந்த கோரிக்கை நிராகரிக்க முடியாத நிலை சஜித் பிரேமதாசாவிற்கும் ஏற்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. எனவே இருதரப்பும் இணைவதற்குரிய சாத்தியம் அதிகமாக உள்ளது என்று அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசு மக்கள் நம்பிக்கை இழந்து வருகின்றது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சுட்டிக்காட்டியுள்ளது. இது தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ் எதிரிமான ஊடகங்களிடம் சில விடயங்களை கூறியுள்ளார். இந்த அரசு வழங்கிய வாக்குறுதிகளுக்கும் செய்கின்ற செயலுக்கும் இடையில் பெரிய வித்தியாசங்கள் காணப்படுகின்றன. அதை மக்களும் தற்போது புரிந்து கொண்டுள்ளார்கள். தங்களது பாரம்பரிய கட்சிகளை எல்லாம் விட்டுவிட்டுத்தான் இந்த அரசுக்கு வடக்கு, கிழக்கு, மலையகம், தெற்கு என்று அனைத்து பகுதி மக்களும் ஆதரவு வழங்கினார்கள். ஆனால் தற்போது அரசு மீதான மக்களின் நம்பிக்கை குறைந்து வருவதை அவதானிக்க முடிகின்றது. 2015ஆம் ஆண்டு பின்னடைவை சந்தித்து 2018ஆம் ஆண்டு மீண்டெழுந்தது போல் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி மீண்டெழும் என்று அவர் மேலும் தெரிவித்தார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற டிப்பர் மோட்டார் சைக்கிள் விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இளங்குடும்ப பெண் நேற்றைய தினம் உயிரிழந்தார். இதன்போது அன்னை இல்ல வீதி கனகாமைக்குளம் பகுதியைச் சேர்ந்த 34 வயதுடைய கயன் சாலினி என்ற இளங்குடும்ப பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த நத்தார் தினத்தன்று கிளிநொச்சி வலயக்கல்வி அலுவலகத்திற்கு அண்மையில் இடம்பெற்ற விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த கணவன், மனைவி மற்றும் 2 பிள்ளைகள் என்று நால்வர் படுகாயமடைந்தனர். பின்னர் அவர்களை சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதித்த வேளை 2 வயது குழந்தை உயிரிழந்தது. இந்நிலையில் கணவனும் மனைவியும் ஒரு பிள்ளையும் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வந்தனர். மேலதிக சிகிச்சைக்காக மனைவி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றி அங்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ தொடர்பான நிதி மோசடி விசாரணை ஒன்று தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவங்சவிற்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவிக்கு வந்து 3 மாதங்கள் கடந்துள்ள நிலையில் ராஜபக்ஷ குடும்பத்தின் எந்தவொரு மோசடி தொடர்பாகவும் இதுவரையில் வழக்குகள் எதுவும் பதிவாகவில்லை. இதன் காரணமாக பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தியொன்று தலை தூக்க தொடங்கியுள்ளது. அதனை சமாளிக்கும் வகையில் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷவிற்கு எதிரான நிதி மோசடி விசாரணைகளை துரிதப்படுத்தி அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்வது தொடர்பில் அரசாங்கத்தின் மேலிடம் தற்போதைக்கு கவனம் செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.